நான் இல்லைண்டா மாற்றீடு யாருன்னு கேட்டால் நான் சொல்லுவேன், எனக்குரிய வாக்கள் எல்லாத்தையுமே பருத்தித்துறை பிரதேச சபை தவிர்ந்த மிச்ச எல்லா இடத்துலையும் யாழ்ப்பாணத்துல கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவருடைய இதுக்கு போடுங்கன்னு நல்லா சொல்லி மூன்று கிலோமீட்டர் ரோட் போடுறதுக்கு இன்றைய மினக்கட்டு விடிய விடிய ஒன்பது மணியிலிருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் இப்படியான ஒரு விஷயம். இப்போ எல்லா சனம் நினைக்கும் டிசிசி மீட்டிங் வச்சாச்சு, ரோடுன்ற டீட்டெயில் அவ்வளோ முடிபட்டுடுது, ஆகவே ரோட்டெல்லாம் போடப்படாது. தமிழ் தேசிய மன்றம் மக்களுக்கு உண்மையா இருக்கிறான்னு பார்த்தா தலைவர்ல யார் பார்த்தா என்றால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இருக்கிறார். நல்லூர் பிரதேச சபைன்ற ஒருங்கிணைப்பு கூட்டம் நடந்தது. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்கள் தலைமை தாங்கினவர். அதுல வந்து பாராளுமன்ற உறுப்பினர் மற்ற ரெண்டு பேரும் என்பிபியில் ரெண்டு பேரும் வந்திருந்தவர். முக்கியமா வந்து அவை ஒரு ஷெடியூல் ஒன்று வச்சிருந்தவ. நல்ல விஷயம், டிஎஸ் வந்து ஒரு நல்ல நல்ல வடிவா கோஆர்டினேட் பண்ணி அதை செய்திருக்கிறார். நல்லூர் பிரதேசங்கள் இருக்கிற பிற எங்கெங்க எந்தெந்த பிரதேசங்கள்ல வந்து என்னென்ன காணாது, என்னென்ன குறைபாடுகள் இருக்கு அந்த வடிவா போட்டிருக்கிறோம் அதை. அதுல முக்கியமா இந்த ரோட்டு சம்பந்தமா கதைக்கப்பட்டது. மொத்தம் வந்து எங்கண்ட வடக்கு மாநிலத்துக்கு ஐயாயிரம் மில்லியன், அதுல ஒரு டிஸ்ட்ரிக்ட் பாத்தீங்கன்னா அஞ்சா பிரிச்சா ஆயிரம் மில்லியன், அதுல ஆயிரத்துல ஒரு பதினஞ்சு பிரதேசம் இருக்கு. அப்ப அதே ஆயிரத்தை பதினஞ்சால பிரிச்சாலும் அறுபத்தாறு என்னவோ தான் வரும். ஒரு கிலோமீட்டர் போடுறதுக்கு இருபது மில்லியன் வேணும் ரோட். அப்ப மூன்று கிலோமீட்டர் ரோட் போடுறதுக்கு இன்றைய மினக்கட்டு விடிய விடிய ஒன்பது மணியிலிருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் மூன்று கிலோமீட்டர் ரோட்டை இப்படி போற மூன்று கிலோமீட்டருக்கு தான் காசு இருக்கு. ஆனால் இங்க முந்நூறு கிலோமீட்டர் ரோட்டை நாங்கள் போட போறோம் என்ற வாக்குறுதிகளையும் வழங்கிய அரசாங்கம் அந்த இதையும் செய்திருந்தது. உண்மையாவே டிசிசி மீட்டிங் வந்து எலெக்ஷன் கால் பண்ணி நாற்பது வைக்கிறது பிள்ளை. பட் மக்களோட எதிர்காலம் கருதி அதை நாங்கள் ரிஜெக்ட் பண்ணல என்றால் கட்டாயம் வைக்க வேண்டிய உண்டு. அதுல அந்த போலி வாக்குறுதிகள் கொடுக்கப்படுறது தான் எனக்கு பிரச்சனை. என்றால் இப்போ எங்கள்கிட்ட இருக்கிறது அறுபத்தாறு மில்லியன் என்றா அது இருபது மில்லியன் ஒரு ரோட் போடலாம்ன்றா எங்களுக்கு மூன்று கிலோமீட்டர் ரோட் தான் போடலாம். இப்போ அந்த மூன்று கிலோமீட்டர் ரோட் தான் போடலாம்ன்றத மக்களுக்கு நாங்கள் சொல்ல போறது இல்லை. நாங்கள் உங்களோட ப்ரொபோசல் தாங்க, உங்களோட ப்ரொபோசல் தாங்க, உங்களோட ப்ரொபோசல் தாங்க வேண்டிய ப்ரொபோசல் அவ்வளோதான் எங்களோட டோட்டல் பட்ஜெட்டை விட கூட, இலங்கையின் மொத்த பட்ஜெட்டை விட இன்றைக்கு நல்லூர் பிரதேச சபையில வேண்டிய ப்ரொபோசல் கூட. இது இந்த ரியாலிட்டி என்னென்றால் இது வந்து உண்மையாவே எலெக்ஷனை நோக்கத்தை கொண்டு தான் இந்த இந்த மீட்டிங்கள் படபடன்னு பயப்படுது. நான் போனது காரணம் என்னென்றால் அங்க இப்படியான ஒரு விஷயம் எல்லா சனம் நினைக்கும் டிசிசி மீட்டிங் வச்சாச்சு, ரோடுன்ற டீட்டெயில் அவ்வளோ முடிபட்டுடுது, ஆகவே ரோட்டெல்லாம் போடப்படாது. மூன்று கிலோமீட்டருக்குரிய ரோட்டுக்கு தான் காசு தந்திருக்கு. ஆனால் எங்களுக்கு கிட்டத்தட்ட முப்பது நாற்பது கிலோமீட்டர் நல்லூர்ல மட்டும் போடணும். எம்சி ரோட்டுகள், ஆர்டிஏ ரோட்டுகள், ஆர்டிடி ரோட்டுகள் எல்லாம் போடுறோம்னா கிட்டத்தட்ட எங்களுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் மில்லியன் நல்லூர் பிரதேச சபைக்கு மட்டும் வேணும். அதை மக்களுக்கு தெளிவுபடுத்துகிற நாங்கள் நாங்கள் காலங்காலமாக அரசியல்வாதிகள் என்ன செய்யறது, எல்லா ப்ரொபோசலையும் தாங்க, உங்களோட பிரச்சனைன்னு சொல்லுவோம், நான் பார்க்குறேன்னு கூட அப்படியே வேண்டி வைக்கிற வழியா அது எலெக்ஷன் முடிய வேலை முடிஞ்சிடும். ஆஹ் என்ன நான் வந்தக்கூடிய முக்கியமான காரணம் வந்து அது மக்களுடைய அந்த கோரிக்கைகள் வந்து சரியா நடக்குதா இல்லையான்னு பாக்குறதுக்கு. அதோட சிலதுகளை ஓப்பனா சனத்துக்கு சொல்லணும், மக்களுக்கு சொல்லணும். இது மூன்று கிலோமீட்டருக்குரிய ரோட் அறுபது மில்லியன் தான் யாழ்ப்பாணத்துக்கு இருக்கு. அதுல முந்நூறு கிலோமீட்டர் போடலான்றா சொல்லணும்.
அது வடிவா சொல்லியிருக்கிறேன். அடுத்த ரெண்டு மணிக்கு வேற நிலை மீட்டிங் இருக்கு.
மற்ற டாக்டர், உங்களோட வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டது தொடர்பாக வந்து நீங்க சட்ட நடவடிக்கைகள் எடுத்துக்கொள் இருக்கிறீங்களா அல்லது வந்து
ஓ அது என்னடாப்ப அது ஒவ்வொரு தனித்தனி பிரதேச சபையா போடட்டுமா? ஒவ்வொரு பிரதேச சபைக்கும் பதினஞ்சு லட்சம் பன்னெண்டு லட்சம் கேட்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரதேச சபை இருக்கு, ஒன்றரை கோடிக்கு மேல வேணும். வழக்கு எடுக்க மாட்டோம், அவ்வளவு வழக்கெடுக்க ஏறி இறங்கணும். அப்ப நான் பாக்குறேன்னா வேற வேற கட்சிகள் ஏற்கனவே பல பணபலம் வாய்ந்த கட்சிகள் வந்து வழக்குகள் போடுது. இப்ப போட்டா அது அவைக்கு மட்டும் தீர்ப்பமையாது, அது திருப்பியும் யாழ்ப்பாணத்துல இருக்கிற எல்லா நொமினேஷனையும் திருப்பி கோல் பண்ண கொண்டு தான் வருது. ஸோ அதுல ஒரு பெனிஃபிஷரியா இருக்கிறவன் தான் ட்ரை பண்றேன். நாங்கள் அதுல இப்பவே ஒரு நாற்பது லட்சத்துக்கு மேல இழந்துட்டோம். இன்னொரு ஒரு கோடிக்குரிய வழக்க போடுறதுக்கு எங்களோட சுயேட்சை கட்சியால் இயலாது. இப்ப கணவர் எடுத்து கவலைப்பட்டது டாக்டர் உங்களோட இன்னொரு பேர் போட்டபடியே அங்க அந்த அஞ்சு வருஷம் இதுகள் வந்து கணவர் இல்லாம போயிட்டு பிரதேச மெம்பரா இருக்கலாம் இல்லாம போயிட்டு இப்படிதான் நான் அவையே எப்படியாவது மாகாண சபை கொண்டு போற வேலையை பார்ப்பேன். அது தவிர அதைக்குரிய அவங்க அந்த தொடர்ந்து சப்போர்ட்டுக்குரிய வேலையில நான் பார்ப்பேன். மற்ற எங்களோட கட்சியை ஃபுல்லா ஃபோன் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ற வேலையில பார்ப்பேன். ஆனால் அப்படி கோடிக்கணக்கில் போடுறதுக்கு காசு இல்லை. உங்களுக்கே தெரியும், நான் வெளிநாடு இருக்கிற யார்கிட்ட உதவியல் பண்ணி தான் போடணும். ஓ நார்மலா கோர்ட் ஆஃப் அப்பீல ஒரு ரிட்டுக்கு வந்து பத்து லட்சத்துல இருந்து பதினஞ்சு லட்சம் ஒரு ரிட்டுக்கு கேட்கணும். அப்ப ஒரு பிரதேச சபைக்கு இப்ப நான் இப்போ சாவச்சேரிக்கு போட்டா அதே வழக்கு மாதிரி திருப்பி யாழ்ப்பாணத்துக்கும் போடணும். யாழ்ப்பாணத்துல இருக்கிற பிரதேச சபையில இப்படி எங்களுக்கு நடந்துட்டுனா அப்படி தனித்தனியா போடணும். அல்லது இன்ட்ரெஸ்டட் பார்ட்டியான்னு சொல்லி இந்த பதினோரு பேரையும் கூட்டி கொழும்பு கூட்டி கொண்டே கோர்ட் ஆஃப் அப்பீல்ல போட்டு திருப்பி வரணும். நான் இவன் மட்டாக்கள் போடுற வழக்குகளால ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டட் பார்ட்டியா ஜாயின் பண்ணலாமான்னு பாக்குறேன். அதுக்குரிய காசுல எதுவும் கேட்டுச்சுன்னா எங்களால் கொடுக்க மாட்டா கொடுப்போம். பட் நாங்கள் அதுல என்னென்றால் அந்த சர்க்குலர் வந்து மீடியா ரிலீஸ் அடிச்சிருக்கணும் பதினாறாம் தேதி மூன்றாம் மாதம். ஸோ அதை சொல்ல போயினா தாங்கள் மீடியாவில் ரிலீஸ் பண்ணிட்டோம், அதால சர்க்குலரை வந்து ஒன்றும் செய்யலாண்டு. ஆனா அக்டை மீறி சர்க்குலர் அடிக்கலாது. அப்படி ஒரு சட்ட சிக்கல் இருக்கு. சில சட்டவாளர் சொல்லினா வெல்லலாம், சில பேர் சொல்லினா வெல்லவே இயலாது. அப்ப அவ்வளவு காசுல கொண்டே போடலாமான்னு கேட்டால் காசும் இல்லை என்னட்ட. அடுத்ததை பற்றி திங்க் பண்ணணும். அல்லது இன்றைக்கு நாளைக்கு தான் போட வேணும். ஸோ மற்ற டிசிசி மீட்டிங் இங்கே நடக்கிறபடியா நான் அது சம்மந்தமாக போடுற அவ்வளவு காசு சேர்த்து போடுறன்றது இம்பாசிபிள்ன்றபடியாக விட்டுருக்கேன்.
ஒருவேளை டாக்டர் இந்த உள்ளூராட்சி தேர்தலில் வந்து உங்களோட சுயேட்சைக்குழு போட்டியிடாத சந்தர்ப்பத்துல நீங்க எந்த கட்சிக்கு ஆதரவு கொடுப்பீங்க?
அது முதலே சொன்னேன் தானே, இப்போ எங்களோட தமிழ் தேசிய மன்றம் மக்களுக்கு உண்மையா இருக்கிறேன்னு பார்த்தா தலைவர்ல யார் பார்த்தென்றால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இருக்கிறார், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா கஜேந்திரகுமார் பொன்னம்பலோட நிக்கிறாக்கள் சரியா இல்லையான்ற எனக்கு தெரியாது, எல்லாரும் சரியா இல்லையான்னு தெரியாது. ஆனா ஒரு மாற்றீடு, இப்ப உதாரணத்துக்கு நான் இல்லையென்றா மாற்றீடு யாருன்னு கேட்டால் நான் சொல்லுவேன் எனக்குரிய வாக்கள் எல்லாத்தையுமே பருத்தித்துறை பிரதேச சபை தவிர்ந்த மிச்ச எல்லா இடத்துலையும் யாழ்ப்பாணத்துல கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவருடைய இதுக்கு போடுங்கன்னு நல்லா சொல்லி. ஆஹ் ஆனால் அது நான் பேருந்து பொறுப்பெடுக்க இயலாது, நீங்க சொல்லித்தானே டாக்டர் போட்டு நாங்கள் அதை எப்படி செய்யணும். பட் இதுக்குரிய செகண்ட் ஆப்ஷன் என்ன உங்களுக்கு தெரியும், என்பிபியும் டிஎன்ஏயும் சேர்ந்து தான் சில ஐடெக்கும் சேர்ந்து தான் இலங்கை தமிழரசு கட்சியும் சேர்ந்து சில வேலையில அரசு மக்களுக்கு எதிரான வேலையில செய்து கொண்டிருக்கணும். அது ஓப்பன் எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். எங்கள்கிட்ட ரிஜெக்ட் பண்ணின இருந்து இப்போ மூன்றாம் மாதம் பதினாறாம் தேதி எலெக்ஷன் கால் பண்ண அப்புறம் ஒரு சர்க்குலர் ரிலீஸ் பண்ண தேவையில்லை. ரிலீஸ் பண்ண சர்க்குலரை நாங்கள் அந்த காசு கட்டைக்கு எங்கள்கிட்ட தந்திருக்கணும். அப்படி சர்க்குலர் இருக்கணும். ரெண்டாவது மூன்றாவது வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணி என்பிபியும் டிஎன்ஏயும் மட்டும் சேர்ந்து தான் ஐடெக்கும் சேர்ந்து தான் அந்த வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணி செய்திருக்கணும். அப்ப எங்களையும் அந்த வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணியிருக்கணும். அப்படி கணக்க குறைபாடுகள் இருக்கு.
நாங்கள் இது உள்ளூராட்சி சபையில போட்டியிடலாம் போனாலும் பருத்தித்துறையில போட்டியிடுறோம், அதுல நூறு வீதம் வெல்லுவோம், இல்லாட்டி மாகாண சபையில பார்த்துக் கொள்வோம்.
மற்ற டாக்டர், நேற்றைய தினம் வந்து சமூக வலைத்தளங்கள்ல ஒரு வீடியோ ஒன்று பகிரப்பட்டு வந்தது தானே, நீங்க அதை பார்த்தீங்களோ தெரியல. ஒரு ஆசிரியர் ஒருத்தருக்கு வந்து மம்பட்டியால் ஒரு ஆளடி தாக்குற மாதிரி, அது தொடர்பா நீங்க உங்களோட கருத்து என்ன?
ஓமாம் ஆமாம், பார்த்தேன் பார்த்தேன். அது நான் பார்த்தேன்னா தமிழ் தேசிய கூட்டமைப்புன்ற ஐடெக்குன்ற தமிழரசு கட்சியின் வேட்பாளர் நினைக்கிறேன். என்ன அது வந்து தனிப்பட்ட ஒரு ஆளுடைய ஆக்ஷனால நாங்கள் முழு கட்சிகளையும் பிள்ளையாட்டு சொல்லலாம். ஆனால் கட்சியே பிழைக்கு பிள்ளையான கட்சி தானே இப்போ. ஸோ அதுக்குரிய சின்ன எக்ஸாம்பிள், ஒரு சோன ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் வந்து நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம்னு நினைக்கிறோம். அது மக்களுக்கு விளங்கும். ஏனென்றால் உங்களுக்கு வடிவா தெரியும், நாங்கள் பரம்பரை கட்சி என்று உருவாக்கி வச்சிருக்கிற தமிழ் தேசிய கூட்டமைப்பு அல்லது வந்து தமிழரசு கட்சி அவ ஏற்கனவே பிளான் பண்ணி டிசைட் பண்ணியிருந்தா Anura வோட சேர்ந்து மக்களுக்கு இந்தியாவில் கூக்குற மாதிரி கூக்குரல் இட்டு கொண்டு உங்களுக்கு தெரியும் பாராளுமன்றத்தில் எங்களுடைய அமைச்சர் பானா சத்தியலிங்கத்தை சபாநாயகரே எல்லா கமிட்டிக்கும் தலைவராக போட்டிருக்கார். அப்படி சபாநாயகர் ஒரு இடமே நொமினேட் பண்றேன், எதிர்கட்சி கொடுத்தா எதிர்கட்சியில இருந்து ஒரு ஆள் தான் நொமினேட் பண்ணுவாங்க. இப்ப உங்களுக்கே தெரியும் சபாநாயகர் விரும்பி தான் இவர் எடுத்து போட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்து ஏன் அதை போட்டாண்டா சுமந்திரன் இப்ப இவர் எங்கட இவர் சத்தியலிங்கம் போய்க்கல, அந்த அவ்வளவு தலைவராகவும் சுமந்திரன் போயிருக்க போறார். அப்ப நாங்கள் ஓட்டே போடாத ஒரு ஆள், ஐயாயிரம் ஆறாயிரம் ஓட் வேண்டின ஒரு ஆள் நாளைக்கு எங்களோட தலைவிதியை தீர்மானிக்க போது அதை மக்கள் வடிவா யோசிச்சு இந்த மாதிரி என்பிபிக்கும் ஐடெக்குக்கும் அல்லது இலங்கை தமிழரசு கட்சிக்கும் போடுற ஓட்டுகளை சிந்திச்சு போடணும் மட்டும் நான் பணிவாக கேட்டேன்.
பாராளுமன்றத்தில் இந்த நீங்கள் பேசுவது ஒலிபரப்பப்படான்னு சொல்லிக்கணும். ஏன் இந்த நிலைமை?
ஆஹ் அவை ஒளிபரப்ப மாட்டினோம் இப்போ, அது உண்மைதான். ஆனா நான் கதைக்கலான எந்த தடையும் இல்லை. அதுவே இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தல் உங்களுக்கு தெரியும், இந்தியன் மீட்டிங் நான் வ- வந்திருக்காடி சப்பண்டு போயிருக்கு. ஏனெண்டா எடுத்து கேளு, எந்த கடையென்றாலும் இந்த க- கடைக்கு ஒரு கீரை கடை இருக்கணும். அதுக்கு ஒரு பெரிய பிரச்சனையான கீரை கடை நான். அப்ப அவை நான் கதைக்கிறது பாராளுமன்றத்துல வெளியே வரக்கூடாதுன்னு எதிர்பார்க்கிறேன். நான் பாராளுமன்றத்தில் கதைக்கிறது சிங்கள மக்களும் கேட்பினோம். அப்ப போன முறை நான் கதைச்ச விஷயம் இது வந்து ஒரு நாடு ஒரு சட்டம் இருக்கணும், இங்க பத்து பேருக்கு பத்து சட்டம் இருக்கக்கூடாதுன்ற கதைச்சதை சிங்கள மீடியா போட்டு எதிர்கட்சி தலைவராக வரக்கூடிய ஒரே ஒரு இது இருக்கிறது அவனுக்கு மட்டும்தான், அவன் தான் துணிஞ்சு கதைக்கிறான் கூட கமெண்ட் பண்ணியிருந்தது. ஸோ அது திட்டமிட்ட ரீதியில எங்களோட ரஜீவன் அவர்களுடைய தோழர் விமல் ரத்நாயக வந்து சுவஸ்தி அருள்லிங்கத்தை பற்றி நான் கதைச்சினானாம் என்ற ஒரு பொய் முறப்பாடு ஒன்றை செய்து.